விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வந்தனங்கள். என்ன மாதிரி மோடி பிரதமராக போறாரா மூன்றாவது தடவையாக? நீங்க போகலையா பதவியேற்புக்கு?
போகையில வேலை தானே எங்களுக்கு, இங்க நாங்கள் பிஸி தானே, அதால போகையில வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஆ, ஆனா இலங்கையில இருந்து போவாங்க நிறைய பேர்,
ஓ, நிறைய பேர் நேற்றே வழிகிட்டு போயிட்டாங்க சார்.
வாழ்த்துக்களையும் சொல்றாங்க.
ம்
இன்னைக்கு ஏகசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி ஆட்சி அமைக்க இன்று உரிமை கோருகிறது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம் ஓ, என்னடா கூட்டணி அமைக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த முறை உள்ளாயிட்டார்.
ஜனநாயக கூட்டணி. ஆ
கடந்த முறை அப்படி இருக்கையில இந்த முறை அப்படி ஒரு நிலைமை உள்ள அவருக்கு ஏற்பட்டுட்டது. நீ அது அவருடைய சில பின்னடைவு, அதை எல்லாம் கருத்தில் கொண்டு நீ அடுத்த இந்த முறை ஆட்சியில் அவர் இன்னும் தன்னுடைய பிள்ளைகளை திருத்தி கொண்டு நேர்மையான முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயத்தை உணர்த்தி இருக்கிறது என்ற ஒன்றை தான் அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் உள்ளிட்ட எல்லாரும் சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ம்
எனவே கூட்டணியின் தலைவராக நரேந்திர மோடி தான் ஏகமனதாக தலைவர்கள் தெரிவு செய்து இருக்கிறாங்க. அதை அடுத்து இன்றைய தினம் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து மீண்டும் ஆட்சி அமைக்க உரிமை கோருவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ஓ சரி.
ஆ சரியாண்ணா, அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
ஓ, ஏன் நாங்கள் முதல்ல இதெல்லாம் சொல்றோம், ஏன் பத்திரிகையில பிரதானமா அந்த செய்தியெல்லாம் வருதுண்டா, எங்களுடைய அண்ணன் போலதான் இந்தியா இருக்கிறது என்ன. ஆகவே எங்களுடைய சிரமங்கள், நாங்கள் படுற அவதி நிலைமைகள், இறுக்கங்கள், நெருக்கடிகள் உள்ளிட்ட ஓ அனைத்து நேரங்களிலும் நாங்கள் டக்குன்னு உதவி கேட்கிறது நாடாக இந்தியா தான் இருக்கிறது எப்பவுமே.
ஓ, உற்ற நண்பன்.
இது இன்றைக்கு நேற்று ஏற்பட்ட பிணைப்பு கிடையாது, இது வரலாற்று பின்னணியை கொண்ட பிணைப்பு என.
ம்
ஆகவே இந்தியாவுடைய அசைவுகள் எங்களுக்கும் மிக முக்கியமானது.
அதே மாதிரி இலங்கையுடனான இந்திய உறவு தனித்துவமானது. தேர்தல் வெற்றியின் பின்னர் நரேந்திர மோடி அறிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் உள்ளிட்ட உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாங்கண்ணா.
உம்
ஏற்கனவே நாங்க பேசின செய்தி இது என்ன, மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மோடிக்கு ராதாகிருஷ்ணன் எம்பி வாழ்த்து சொல்லியிருக்கிறார்.
உம் வலியுறுத்தட்டுமா?
ம் வலியுறுத்தட்டாம என்ன?
ஏன்னா மாகாண சபைகள் முறைமையை கொண்டு வந்தது இந்தியா தான்.
ஓ
இலங்கைக்கு அதை ராஜீவ்காந்தி காலத்திலே அவர் பிரதமராக இருந்த போது இலங்கைக்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்து அந்த நேரத்தில் பல விஷயங்களை அப்போது ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனை ஏற்றுக்கொள்ளாமலேயே கூட அதாவது ராஜீவ்காந்தி அவருடைய வற்புறுத்தல் காரணமாக இணங்கினார் என்று கூட சொல்லப்படுகின்றது.
ம்
எதப்படியோ இந்த முறைமை இலங்கையிலே அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கான அதிகாரங்களை முழுமையாக வழங்காமல் இருந்தமை தான் இப்போ வரைக்கும் இருக்கிற பிரச்சனையா இருக்கு.
ஓ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் எப்ப
கண்ணகாலம் என்ன கடைசியா மாகாண சபை தேர்தல் நடந்தது ஞாபகமே இல்லாம போட்டு.
ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்புரிமையை வழங்க வேண்டுமாம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் பிரேரணை முன்வைச்சிருக்கிறாருன்னா.
ம்
அதே மாதிரி தமிழ் பொது வேட்பாளர் பயனற்ற மூலோபாயம் ஐரோப்பிய தூதுக்குழுவிடம் சம்பந்தம் தெரிவிச்சிருக்கார். சம்பந்தனையாவை போயிட்டு சந்திச்சிருக்கிறாங்க.
ம்
எனவே அவர் அதை பற்றி தான் சொல்லியிருக்கார். தமிழ் பொது வேட்பாளர் பயனற்ற மூலோபாயம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
பதினையாயிரத்தி இருபத்தி ஐந்து வீடுகளை அகற்ற வேண்டுமா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இந்த மண் சரிவு மற்றும் அது அது அவதான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் கிட்டத்தட்ட பதினாயிரத்தி இருபத்தஞ்சு வீடுகளை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கணும். அரசாங்கத்தால் அதுக்கு பதிலாக புதிய வீடுகளும் வழங்கப்படுமா?
ம் ஓ, பாதுகாப்பற்ற இடங்களில் வீடுகளை கட்டக்கூடாது என்பது உண்மையிலே விதிமுறை.
ஓ, விதிமுறை.
ஆனா நீ கட்டியிருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கு ஏதோ ஒரு அனுமதி கிடைத்திருக்கு. அதை யார் வழங்கியது உள்ளிட்ட எல்லாத்தையும் தேடி பார்க்கணும் என்ன.
ஆமாண்ணா, உயிரை பணம் வச்சு தான் வாழ்றாங்க. என்ன அப்படியானது இல்லை.
ம் ம்
ஈழப்போராட்டத்தை முன்னெடுத்த சகல தலைவர்களுக்கும் சிலை அமைக்கப்படுமாம். தியாகி சிவகுமாரன் நினைவு தினத்தில் அமைச்சர் டாக்டர் அறிவித்த செய்தி வந்து கிடக்குதுண்ணா.
ம்
தயாசிரி ஜெயசேகரவின் மனு மைத்திரி தரப்புக்கு கால அவகாசம்.
ம்
இந்த செய்தி வந்து கிடக்கு, இழுபறியா தான் கிடக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி.
ஓ, அந்த ரெண்டு பேரும் சேரவும் பார்க்கிறாங்க, சேரவும் முடியல. அன்றைக்கு அந்த அதாவது மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டவர்கள் மற்றவர்களோடு பிரச்சனைப்படுகின்ற போது உடனடியாக அந்த இடத்திலே பிரசன்னமானார் ஜெ ஜெயஸ்ரீ ஜெயசேகர. அவர் டக்குண்டு ஊடக சந்திப்பு நடத்தி ஏதோ மைத்ரிபால சிறிசேன என்னதான் இருந்தாலும் எங்களோட தலைவர் தானே அப்படியெல்லாம் கதைக்க வலிக்கிட்டார். அப்புறம் அதே ஆள் பிறகு இன்னும் ரெண்டு நாட்கள்ல வேற மாதிரி கதைக்க வலிக்கிட்டார். இந்த மாதிரி சேரவும் பார்க்குறாங்க, சேரவும் முடியல.
ம், அதுதானே என்ன பயங்கர லவ் ரெண்டு பேரும்.
ம் என்னவோ தெரியல.
ஓகே, அபிவிருத்தி கண்ட நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டுமா உலக சுற்றாடல் தின நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தி வந்து கிடக்கு.
ஓ, நேற்று ஜனாதிபதி நிறைய விஷயங்களை சொன்னார்.
ஓ
தான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற காலகட்டத்தை பற்றி ஞாபகப்படுத்தினார். அதாவது நாடு வங்குரோர் அடைந்து விழுந்து கிடந்த நேரத்துல இதை நான் பொறுப்போடு பொறுப்பேற்றுக் கொண்டேன். அந்த நேரத்துல யாருமே நெஞ்ச நிமித்தி கொண்டு வர இல்லை, எல்லாம் பயந்து நடுங்கினார்கள். இப்ப வீரவசனம் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க.
ம்,
கடந்த சில காலமாகவே தான் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து அரசியலை மறந்து தன்னோடு பயணித்தவர்கள் இருக்கிறாங்களாம். அதாவது அரசியல் என்ற தேவை கருதி பயணிக்காமல் அரசியலை மறந்து பயணித்தவர்களோடு தான் அவர் இந்த ஆட்சி நிர்வாகத்தை மேற்கொண்டாராம். இப்போ இல்ல அரசியல் என்று தலையில தூக்கி வச்சுக்கொண்டு அரசியல் கதை காய்ச்சிட்டு இருக்கிறாங்களாம் என்று நேற்று கடுமையாக விமர்சித்தார். உம்
அதான் இப்ப கொஞ்ச நாளா அப்படியே அந்த நிகழ்வு தான் சொல்லிக்கின்றார்.
உம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக முன்னர் நிறைவேற்ற அதிகாரத்தை எதிர்த்து வந்த நிலையில் அதிகாரம் வந்ததும் ரணில் மாறிவிட்டாராம். பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பறித்து ஜனாதிபதி முறையை பலப்படுத்த முயற்சிக்கிறார் என்று கமன் வில சாடி இருக்கிறார்.
ஆ நேற்று அந்த மின்சார சபை சம்பந்தமான விஷயத்துல கொண்டு வர போடுற அந்த யோசனை இருக்கு தானே, சட்டம் சம்பந்தமான ஒரு விஷயம், அதுலயும் கடுமையா பேசியிருந்தார்.
ம்
அதுல அவர் சொல்றார், இது வந்து விற்கிறதுக்கான, அதாவது மின்சார சபையை கூட விற்பனை செய்யறதுக்கான ஒரு யோசனையாக முன்வைக்கப்பட்டிருக்காம். இதை எதிர்க்கணுமாம் என்று சொல்ல சொல்ல போது ஊடகவியலாளர் கேட்டார்.
ஆ
ஜனாதிபதி தெளிவா சொல்றாரு, அந்த புதிய சட்ட வரைவுல இல்லாட்டி அந்த பாராளுமன்றத்தில் சமைக்க சமர்ப்பிக்க போற யோசனையில விற்பனை என்ற சொல்லே இல்லை, விற்பனை என்ற சொல்லே இல்லாத போது பொய்க்கு நீங்க கதைக்கிறீங்கன்னு தானே அவர் சொல்றாருன்னு சொல்லும் போது டக்குன்னு உதயகமப்பில் என்ன தெரியுமா சொல்றாரு, முதலை பான் வாங்குறீங்க, முதலை பண்ணுக்குள்ள முதலை இருக்கான்னு கேட்கிறார்.
ம் எப்படி?
அத மாதிரி தான் இதுவுமா, விற்பனை என்ற சொல்லில்லாட்டியும் கூட வேறு வேறு சொற்கள் மூலமாக அது உள்ளடக்கப்பட்டிருக்காம் என்று சொல்றார்.
ஆ பார்த்தீங்களா, பதில டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாரு. எடுத்து போட்டாச்சு.
ஆஹ் முதலை பண்ணுன்றீங்க, முதலை பண்ணுக்குள்ள முதலை இருக்கான்னு கேட்கிறார்.
நல்லா வலி வடக்கில் கன்னி வெடிகளுடன் காணிகளாமண்ணா மக்கள் நுழைய மீண்டும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. கன்னி வெடிகள் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க போல இருக்கு. அப்ப அதுக்குள்ள மக்கள் போகக்கூடாது தானே.
ம்
கைகளில் ரத்தம் தோய்ந்தவரே இறுதியில் ஜனாதிபதி ஆக்கப்பட்டார். சமூக ஆர்வலர் கலாநிதி நஜித் இந்திக சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
ம்
யாழ்ப்பாணத்தில் நடந்த வன்முறையை லண்டனில் ஒருத்தரை கைது செஞ்சிருக்கிறாங்கண்ணா.
ம்
மேலதிக தகவல் கோரும் மெட்ரோபொலிட்டன் போலீசார் என்கின்ற செய்தி வந்து கிடக்கு. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அரசியல் பேரணியில் இடம்பெற்ற வன்முறை தொடர்பில் தான் லண்டனில் ஒருத்தரை கைது செஞ்சிருக்கிறாங்க.
சரி சரி.
தமிழ் மக்களிடமிருந்து மேலதிக தகவல்களையும் மெட்ரோபொலிட்டன் போலீசார் கோரியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன.
ம்
இரு ஹிஜாப் விவகாரங்கள் விசாரணை முடிந்ததும் பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சொல்லியிருக்கார்.
ம்
திருகோணமலை சாகிரா கல்லூரி அந்த பிரச்சனை
கல்லூரி மற்றது இங்கே கொழும்புலையும் வந்து மேல் மாகாணத்தில் அந்த அரச நிர்வாகம் சம்பந்தமான ஒரு போட்டி பரீட்சையில தோற்றிய ஹிஜாப் அணிந்து கொண்டு என்னென்றால் போட்டி அந்த போட்டி பரீட்சை என்ற ஒன்று நடக்கும்போது விதிமுறைகள் இருக்கு தானே, அந்த விதிமுறைகளை மீறி விட்டார்கள்.
ஹிஜாப் அணிந்து கொண்டு போனார். ஓ
அதனால தான் இந்த விசாரணை நடந்துட்டு இருக்காம்.
இப்படி ஒரு விசாரணை எடுக்கப்படுறதாக சொல்லியிருக்காங்க.
என்னடா நேற்று சுசில் பிரேமஜயந்த இந்த பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது சொல்லியிருந்தார், யாரா இருந்தாலும் மத மதத்தை தாண்டி மத நடைமுறைகளை தாண்டி பரீட்சை என்ற ஒன்று வருகின்ற போது அது பொதுவான விஷயம். ஹிஜாப் அணிந்து கொண்டு பரீட்சை எழுதலாம் என்பது சட்டம்தான், இல்லை என்று யாரும் சொல்லவில்லை.
ஆ
ஆனால் காதுகளை தெரியப்படுத்த வேண்டும், காதுகள் தெரிகிற மாதிரி ஹிஜாபை அணிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கருவிகள், சின்ன சின்ன கருவிகளை காதுக்குள்ள பொருத்தி வைத்துக் கொண்டு அதனூடாக கேட்டு கேட்டு பதில்களை கேட்டு எழுதக்கூடிய நிலைமை இருக்கிறதால தான் அப்படி ஒரு நடைமுறை அங்கே பின்பற்றப்பட்டது.
ம்
பரீட்சையினுடைய பெறுபர்கள் தடைப்படுத்தப்படவில்லை அல்லது அது முழுமையாக தடை செய்யப்படவில்லை, இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. விசாரணைகளுக்கு பிறகு அவை வெளியிடப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படும் என்று நேற்று பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார்.
ஆ ரைட்.
ம்
என்ன பொது வேட்பாளருக்கு ஃப்ளட்டு ஆதரவாம்.
ம்
அண்மையில டெலோன்னு சொல்லியிருந்தது, இப்போ ஃப்ளட்டு ஆதரவு என்று அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
மொட்டு சுதந்திர கட்சியின் மேல மூவர் சஜித்ரன் ஆமண்ணா.
ம்
ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சரியாக போய் கொண்டிருக்கிறாங்க.
ஒவ்வொரு நாளும் அங்கிருந்து இங்கே செல்கிறார்கள். ஆ அதுதானே அதுதானே என்னடா என்ன நடந்துட்டு இருக்கு?
அதுதானே என்ன என்ன விளக்கம் கூட தெரியல, இந்த கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. அதுதானே. அதே மாதிரி போர் குற்றங்களை இழைத்தும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்க இலங்கைக்கு அனுமதி கிடைத்திருக்காம். கிடைத்துள்ள இலங்கைக்கு கிடைத்துள்ள அனுமதி என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. கோட்டாவின் உயிரை காப்பாற்றிய தேரராமண்ணா.
ம் ம்
முதல்ல முறுக்க இந்த செய்தி வந்த மாதிரி இருந்தது.
ஆ
உணவு வகைகளின் விலைகள் குறைப்பா. என்ன கொத்துரொட்டி ஃப்ரைட் ரைஸ்களுக்கு கொஞ்சம் குறைச்சிருக்காங்க போல இருக்கு.
சரி சரி.
என்னன்னா
ஓ அது என்ன கோட்டாவின் உயிரை காப்பாற்றிய தேரர், அது கொஞ்சம் சொல்லுங்க தெரிந்து கொள்றது.
ஓமல்வே சோபித தேரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயின் உயிரை காப்பாற்றியதாக போராட்ட செயற்பாளர்களில் ஒருவரான ஷெகான் மாலக்கு தெரிவிச்சிருக்கிறார்.
ஆ அது என்னண்டா ஓ, அன்றைக்கு ஒரு கதைச்சு அந்த பழைய கதை தான்.
அதைத்தான் நான் சொன்னேன் முதல்ல இருக்க. ஆ
அதாவது அவர் வெளியில இங்கிருந்து போறதுக்கு தான் தான் உதவி செய்ததாக ஓமல்பே சோபித்த தேரர் சொன்னார்.
ஆ
ஆனா அவர் இந்த வகையிலும் உதவி செய்யலைன்னு கோட்டாபய ராஜபக்ச தரப்பு சொன்னது. இந்த மாதிரி மாறி மாறி கருத்துக்கள் வெளியாயிட்டு இருக்கு.
ஆமாம், சரி அண்ணா.
ம்,
எட்டாவது இல்லை எட்டாம் தேதி நான் எட்டாம் தேதி சனிக்கிழமை என்னண்ணா, வார சனிக்கிழமை மூன்றாவது முறையாக பிரதமராகிறாராம் நரேந்திர மோடி.
ஆமாம்,
கூட்டணி கட்சிகள் பூர்ண ஆதரவாம்.
சரி சரி, நாங்களும் வாழ்த்துறோம்.
ஆ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அப்ப நான் போக போறேன்னா நாளைக்கு சந்திப்போம்.
ம், சரி, நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.